மகர ராசி மகரம். ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது மகரம். மகர ராசி மகர லக்னம் நேயர்களுக்கு உண்டான வழிபாடுகள் மற்றும் பணவரவை அதிகப்படுத்தும் வழிபாடுகள் மற்றும் பரிகார முறைகள். சரிங்களா? இப்போ மகர லக்னம்னு போட்டீங்கன்னா மகர லக்னத்துக்கு 2ஆம் இடம் கும்பம் வரும், 11ஆம் இடம் வந்து விருச்சிகம் வரும். சரிங்களா? ஸோ கும்பம் பார்த்தீங்கன்னா 2ஆம் இடம் கும்பம். கும்பத்தின் அதிபதி யாரு? சனி பகவான். ஸோ சனி பகவான் நட்சத்திரங்கள் நம்ம என்ன எடுத்துக்கலாம்? பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. ஓகேங்களா? பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. அடுத்தது 11ஆம் இடம்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகம் வரும். விருச்சிகத்தின் அதிபதி செவ்வாய் பகவான். ஸோ செவ்வாய் பகவானின் நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம். ஓகே, ஸோ நம்ம மகர லக்ன ராசி நேயர்களுக்கு உண்டான பண வரவை அதிகப்படுத்தும் வழிபாடுகள் மற்றும் பரிகார முறைகளை பற்றி நம்ம விரிவாக பார்க்கிறோம். ஸோ மகர லக்ன நேயர்கள் பாருங்க, நீங்க உங்களுக்கு வந்து 2ஆம் இடமான கும்பம், கும்பத்தின் அதிபதி பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. ஸோ பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. பூசம் நட்சத்திரம் நம்ம எப்படி இது பண்ணுவோம், பலப்படுத்துவோம் அப்படின்னா பூசத்துக்கு உண்டான வழிபடும் தெய்வம் குரு பகவான். குரு பகவான்னா வந்து நம்ம சனீஸ்வரன் சன்னதியில் உள்ள, சனீஸ்வரன் ஆலயத்தில் உள்ள குரு பகவான் தான் மிக பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த சனீஸ்வரன் ஆலயத்தில் உள்ள குரு பகவான் நீங்க வழிபாடு பண்ணுங்க. அடுத்ததாக ஆப்பிள் உணவு நீங்க உட்கொள்ளலாம். அரச மரம் வளர்க்கலாம். அரச மரத்துல அடியில தொப்பு கொஞ்சம் உட்காரல நீங்க. அப்புறம் ஆண் ஆடுக்கு உணவு கொடுங்க. சரிங்களா? அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரம். அனுஷம் நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா வாயு பகவான் வழிபாடு, வாயு பகவான் வழிபட்ட ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லுவீங்களா, அங்கேயும் போய் நீங்க வழிபாடு பண்ணலாம். இல்லை வாயு ஸ்தலங்களுக்கு போய் வழிபாடு பண்ணலாம். அடுத்ததாக பனைமர உணவுகள், நுங்கு, பனவெல்லம், பனங்கருப்பட்டி அந்த மாதிரி ஐட்டங்களை நீங்க உணவாக உட்கொள்ளலாம். அடுத்ததாக மகிழ மரம் வளர்க்கலாம்.
பனை தோப்பு போகலாம். நீங்க பனை தோப்பு போனால் அந்த இடம் பலமாக இயங்கும். சரிங்களா? அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடு தெய்வம் வந்து காமதேனு வழிபாடு நீங்க எடுத்துக்கலாம். அடுத்து இதோட உணவு வந்து வேப்ப உணவு, வேப்பம் பழம், வேப்பம் பூ, அந்த உணவுகளெல்லாம் நீங்க உட்கொள்ளலாம். வேப்ப மரம் வளர்க்கலாம் அதற்காக. அடுத்ததா முதியோர் இல்லம், ஹாஸ்பிட்டல், அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போய் நீங்க அவங்களுக்கு உண்டான உதவி பண்ணலாம். உதவி பண்ணும்போது இன்னும் இந்த நட்சத்திரம் பலமாக இயங்கும். ஸோ நான் சொன்ன இந்த இருப்பிடங்களை வந்து நான் சொல்லியிருப்பேன், இதெல்லாம் நீங்க நோட் பண்ணீங்கன்னு தெரியல. அந்த இருப்பிடங்களுக்கெல்லாம் நீங்க போனீங்கன்னா நிஜமாலுமே வந்து இந்த நட்சத்திரம் வந்து சூப்பராக இயங்கும். ஸோ இவ்வாறு நீங்க இந்த பூச அனுஷம் உத்திரட்டாதி நட்சத்திரங்களை இயக்கி உங்கள் தனபாவகத்தை பலப்படுத்தலாம். யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி லக்ன நேயர்கள். அடுத்ததாக 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி, விருச்சிகத்தின் அதிபதி செவ்வாய். ஸோ செவ்வாய் நட்சத்திரங்களான மிருகசீரிஷம், சித்திரை அவிட்டத்தை நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிருகசீரிஷத்துக்கு உண்டான சோமஸ்கந்தர் வழிபாடு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக மிருகசீரிஷத்துக்கு உண்டான தேங்காய் உணவுகள் நீங்க எடுத்துக்கலாம். ஆச்சா மரம், இதோட விருட்சம் வந்து ஆச்சா மரம். ஆச்சா மரத்தை நீங்க வளர்க்கலாம், வேரை வச்சுக்கலாம். பெண் பாம்பு இதோட விலங்கு. மான் தலை வந்து நீங்க சின்னமா பயன்படுத்திக்கலாம். போலீஸ் ஸ்டேஷன், அப்புறம் இந்த டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் இருக்கிற இடம், சுவிட்ச் போர்டு, அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா இந்த நட்சத்திரம் வந்து சூப்பராக இயங்கும். அடுத்ததாக சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்துக்கு உண்டான காமாட்சி வழிபாடு எடுக்கலாம். பப்பாளி உணவு உட்கொள்ளலாம். வில்வ மரத்தை வளர்க்கலாம் நீங்க. அப்புறம் ஆண் புலி இதோட விலங்கு. அப்புறமா இதோட சின்னம் ஸ்வஸ்திக் சின்னம். அப்புறம் ஜவுளி கடைக்கு நீங்க போனீங்கன்னா நட்சத்திரம் சூப்பராக இயங்கும். அடுத்ததாக அவிட்டம் நட்சத்திரம். அவிட்டம் நட்சத்திரத்துக்கு வந்து இந்திராணி வழிபாடு நீங்க எடுக்கலாம். தக்காளி உணவுகள் உட்கொள்ளலாம். சீத்தாப்பழ செடி வளர்க்கலாம். அடுத்ததாக உடுக்கை, இதோட சின்னம் வந்து உடுக்கை. உடுக்கை சின்னம் நீங்க பயன்படுத்தலாம். இது பெண் சிங்கம் இதோட விலங்கு. அப்புறமா அந்த ஆப்ரேஷன் தியேட்டர், பெட்ரோல் பங்க், அந்த மாதிரி இப்போ இடங்கள்லாம் வந்து இந்த நட்சத்திரம் வந்து சூப்பராக இயங்கும். ஸோ அந்த மாதிரி இடங்களுக்கு போய் இந்த நட்சத்திரத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஸோ இது மிருகசீர்ஷம் 11ஆம் இடத்துக்கு உண்டான நான் இது சொல்லிட்டேன். இப்போ வந்து யாருக்கெல்லாம் வந்து இப்போ இந்த 6 நட்சத்திரங்கள், இந்த 6 கோயில்களுக்கு உண்டான நட்சத்திரங்களை கொடுத்துட்றேன். பூச அனுஷம் உத்திரட்டாதி, மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம். எழுதி போடவா சார்? ஓகே சரி.
இப்போ வந்து சோபனம் ஹர்ஷனம் சுபம் பிரீத்தி விருத்தி சிவம் திருதி வேதிபாத மகேந்திரம் இந்த நாமயோகத்துல பிறந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் அவயோகமா வருவார். ஸோ நீங்க வந்து இந்த நட்சத்திர கோயிலுக்கு ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் நீங்க பரிகாரம் பண்ணிக்கலாம் கௌலவ கரணம் அன்னைக்கு. ஸோ பூசம் நட்சத்திரத்துக்கு வந்து பருதியப்பர் கோவில்.
இப்ப நீங்க மகர லக்னம் மகர ராசியில பிறந்திருந்தீங்க அப்படின்னா நீங்க இந்த கோவில் போயிட்டு வரும்போது உங்களுடைய பண தடைகள் எல்லாம் விலகும்.
ஆமா, ஆமா, பருதியப்பர் கோவில் தஞ்சாவூர்.
இந்த 6 கோவில்கள்ல ஏதோ ஒரு கோவில் வந்து போயிடுவாங்க. அதே போதும்.
ஆமா ஆமா, ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனா போதும் நீங்க. அனுஷம் வந்து திருவெற்றியூர் ஆதிபுரீஸ்வரர். உத்திரட்டாதி வந்து திருநாங்கூர் மதங்கீஸ்வரர். ஓகேங்களா? ஸோ பூசம் நட்சத்திரம் பருதியப்பர் கோவில் தஞ்சாவூர், அனுஷம் திருவெற்றியூர் ஆதிபுரீஸ்வரர், உத்திரட்டாதி திருநாங்கூர் மதங்கீஸ்வரர். ஸோ இந்த வந்து கௌலவ கரணம் விஷ்கம்பம் கண்டம் பரிகம் இந்த நாமயோகத்தில் நீங்கள் போயிட்டு வரலாம். அடுத்ததாக மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம். மிருகசீரிஷம் ஓசூர் சந்திரசூடேஸ்வரர். சித்திரை வந்து திருவெறும்பூர் எறும்பீஸ்வரர். திருவெறும்பூர் எறும்பீஸ்வரர். இது வந்து திருச்சி பக்கம் இருக்குது. அடுத்ததா அவிட்டம் வந்து கொடுமுடி மகுடேஸ்வரர்.
ஓகே, ஸோ இது வந்து யாருக்கெல்லாம் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரீத்தி விருத்தி சிவம், திருதி வேதிபாதம் மகேந்திரம், சோபனம் ஹர்ஷனம் சுபம், இந்த 9 நாமயோகங்களை பிறந்தவங்க கண்டிப்பாக இந்த பரிகாரம் பண்ணுங்க. ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு நீங்க சுகர்மம் சித்தி பிராமியம் இந்த நாமயோகம் ஆர் பவகரணத்துல போயிட்டு நீங்க பரிகாரம் பண்ணிக்கலாம். சரிங்களா?
நாமயோகம் தெரியாதவர்கள்
நாமயோகம் தெரியாதவங்க வந்து செவ்வாய்க்கிழமை போய் பரிகாரம் பண்ணிக்கலாம், செவ்வாய் ஓரையில பண்ணிக்கலாம், இல்லை அந்த நட்சத்திரத்துக்கே போயிட்டு அவங்க பரிகாரம் பண்ணிக்கலாம்.
ஓகே.
சரி, ரைட்.
இப்போ அடுத்தது வந்து இந்த குரு வந்து புனர்பூசத்துல வந்து வந்திருக்காரு இல்லைங்களா?
ஆ ஆமா
அந்த நிறைய பேருக்கு பண பிரச்சனைகள் வந்து உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு.
ஆமா ஆமா
குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நாமயோகத்துக்கு பிறந்தவர்களுக்கு, திடீர் பிறந்தவர்களுக்கு அது வந்து தோஷத்தை வந்து தருது.
ஆமா ஆமா
நிறைய பேருக்கு வந்து வேலை கிடைக்காம தவிக்கிறாங்க, கையில பணம் இல்லை, பணம் கஷ்டம், தங்கம் வந்து அடகுக்கு போகுது.
ஆமாமா ம் ம் ம்
ஸோ வந்து இந்த பண பிரச்சனைகள்லாம் தீர்க்கிறதுக்கு அடுத்த மாதம் வந்து பரிகாரம்னு சொல்லியிருந்தீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம்மா சார், ஆமாம் சார். ஸோ வந்து இப்போ கோச்சார குரு பகவான், இப்போ நம்ம தனகாரகன் குருன்னு சொன்னேன். ஸோ கோச்சார குரு பகவான் தற்போது புனர்பூச நட்சத்திரத்தில் போறதுனால நிறைய அன்பர்களுக்கு பண நஷ்டம், வேலையில வந்து பண இழப்பு, வேலை கிடைக்காதது, அப்புறமா ப்ரொமோஷன் கிடைக்காதது, இன்க்ரிமெண்ட் கிடைக்காதது, அதெல்லாம் இருக்கு. அப்புறமா அந்த சொத்து பிரச்சனை, அதுல சொத்து கைக்கு வராதது, ஆ ஆ தங்கம் வந்து இப்போ அடகு போறச்சு, அதை நம்ம வந்து மீட்க முடியல, இல்லை தங்கம் வந்து நம்ம வாங்கணும்னு இருக்கோம், ஏதாவது ஒரு திருமணம் இருக்கு, தங்கம் வாங்க முடியல, அந்த மாதிரி அமைப்பு. அப்புறமா வியாதி இருக்கு, வியாதினால வந்து நமக்கு பண இழப்பு, இந்த மாதிரி நிறைய விதத்துல, இந்த மாதிரி பல விதத்துல வந்து உங்களுக்கு பண நஷ்டம் இருக்கிறதுனால நம்ம இப்ப என்ன பண்ணுவோம், இப்போ நம்ம ஜாதகத்துல வந்து இப்ப பாவங்களை நம்ம பார்க்குறோம். 2 பரிண பாவங்களை பலப்படுத்தலாம். வந்து பரிகாரம் பண்றவங்களுக்கு நம்ம பரிகாரம் பண்றோம் இல்லைங்களா? இப்ப வந்து இப்போ கோச்சார குரு பகவான் வந்து இப்போ என்ன, அது இல்லாம கோச்சாரத்திலே நம்ம பார்க்கணும். ஏன்னா கோச்சார குரு பகவான் தான் நமக்கு வந்து அந்த டெம்பரரி இஃபெக்டை வந்து ஏற்படுத்துவாரு. இப்போ ப்ரெசன்ட் உங்களுக்கு வந்து இப்போ பிரச்சனை இருக்குன்னா அது கூட காரணமே கோச்சார குரு பகவான் தான். ஸோ இது நான் சொல்றது வந்து பர்மனன்ட் இது. ஸோ டெம்பரரி கோச்சார குரு பகவானை நீங்க வந்து கணக்கில் எடுத்துக்கணும். இப்போது பார்த்தீங்கன்னா கோச்சார குரு பகவான் வந்து புனர்பூச நட்சத்திரத்துல தான் சஞ்சாரம் செய்கிறாரு. இவரோட சஞ்சாரம் ஆகஸ்ட் 13 ஆகஸ்ட் 2025 ஆரம்பிச்சு ஜூன் 18 2026 வரை இருக்குது. அது ஒரு நீண்ட சஞ்சாரம். அவர் வக்ரகதியில பயணிக்கிறார், அதனாலதான் வந்து இவ்வளோ பெரிய சஞ்சாரம். ஸோ இது வந்து இந்த அமைப்பு இப்போ வந்து சௌபாக்கியம், வியாகதம், சாத்தியம், விஷ்கமம், கண்டம், பரிகம், சுகர்மம், சித்தி, பிராமியம், இந்த மாதிரி 9 நாமயோகங்களை பிறந்தவங்களுக்கு இது வந்து கடுமையான பாதிப்பை தரும் நிலையில இருக்குது. அது இல்லாம திதிகள்ல வந்து துவிதியே திதி, ஏகாதசி திதி, சப்தமி திதி, சதுர்தசி திதி, இதுல பிறந்தவங்க நண்பர்கள். அப்புறமா வைநாசிகமா வருகிற கிருத்திகை உத்திரம் உத்திராடம் 2 3 4 பாதங்கள், ரோகிணி அஸ்தம் திருவோணத்தின் 1ஆம் பாதத்துல பிறந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கெல்லாம் மிக கடுமையான பாதிப்பை வந்து இந்த கோச்சார குரு பயிற்சி வந்து தர காத்திருக்கிறது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து சரி செய்யும் விதத்துல நம்ம என்ன கோயில் கொடுத்துருக்குறோம்னா, இந்த அன்பர்கள், இந்த அமைப்புல பிறந்த அன்பர்கள் வந்து கும்பகோணம் கற்கடேஸ்வரர் கோயில்ல வந்து போயிட்டு நீங்க சூலம் வரியான் வைத்ருதி, அதிகண்டம் வஜ்ரம் சுப்ரம், அப்புறமா சதுஷ்பாத கரணத்துல சென்று நீங்க பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
நாமயோகம் கரணம் தெரியாதவர்கள்
நாமயோகம் கரணம் தெரியாதவங்க வியாழக்கிழமை குரு ஹோரையில இல்லை அந்த நட்சத்திரம் அன்னைக்கே, புனர்பூச நட்சத்திரம் அன்னைக்கே போய் கூட நீங்க பரிகாரம் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயாவின் சார்பில் நம்ம வந்து இப்போ ஒவ்வொரு குரு பயிற்சிக்குமே இப்போ கடந்த ஒரு 3-4 முறைகளாக நடந்த குரு பயிற்சி எல்லாம் வந்து நம்ம ஒவ்வொரு குரு பயிற்சியும் வந்து ஒரு பெரிய ஒரு குரூப்பா, குருவின் நட்சத்திர பயிற்சி, குரு பயிற்சி இல்லை, குருவின் நட்சத்திர பயிற்சி, குரு புனர்பூசம் நட்சத்திரத்தில் உள்ள பயிற்சி, ராசி பயிற்சி இல்லை, அதை நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க, குருவின் நட்சத்திர பயிற்சி, சரிங்களா?
குருவின் நட்சத்திர பயிற்சி,
ஸோ இது வந்து இப்போ நம்ம ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயாவின் சார்பில் நாங்கள் வந்து இதை ஒரு அமைப்பாக எடுத்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லா குரு நட்சத்திர பயிற்சிக்கும் நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து இது வந்து அடுத்த மாதம் அக்டோபர் 12ஆம் தேதி நம்ம இந்த ப்ரோக்ராமை பண்ண இருக்கிறோம். இது நம்ம ஜோதிட ரகசியங்கள் சேனல்லையும் லைவ் டெலிகாஸ்ட் ஆகும். ஸோ என்ன பண்ண போறோம்னா, அதில் வந்து நம்ம ஏறக்குறைய ஒரு 200 மாணவர்கள், 300 மாணவர்கள் மேற்பட்ட மாணவர்கள், நம்ம குடும்பத்தார்கள், அப்புறமா நம்ம ஐயாவோட குருஜி சௌபாக்கிய மன்னன் ஐயாவோட கிளைண்ட்ஸ், அவங்களோட குடும்பத்தார்கள் எல்லாரும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டு பிரார்த்தனையா வந்து செய்ய போறோம். எப்போ அடுத்த மாசம் வருகிற அக்டோபர் 12, 2015 அன்னைக்கு பண்ண போறோம். அது வந்து என்ன பண்ண போறோம்னா, இப்போ சிவனுக்கு, அவங்களோட சிவபெருமானுக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை மற்றும் அபிஷேக ஆராதனைகள் செய்ய இருக்கிறோம். அப்போ எல்லாரும் வந்து உங்களோட நட்சத்திரத்துக்கு வந்து சங்கல்பம் பண்ணி வருகிறவங்களுக்கு எல்லாம் வந்து நீங்க எல்லாருமே அனுமதி இலவசம், எல்லாருமே வரலாம். நீங்க வந்து கூட்டு பிரார்த்தனை செய்து அதோட பலன் வந்து மிக நல்ல அதிக நற்பலனை கொடுக்கும். ஸோ கண்டிப்பா எல்லாரும் முடிஞ்சவங்க வாங்க, வந்து பண்ணுங்க. அது தொடர்ந்து அன்னதானமும் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஸோ அன்னதானம் வந்து இருந்து கண்டிப்பா வந்து எல்லாரும் வந்து பயனடைங்க. ஸோ
இதுக்காக யாரையும் கட்டணம் எதுவும் இலவசம்.
எந்த சார்ஜஸும் இல்லை, அனுமதி இலவசம், யார்கிட்ட எந்த சார்ஜஸும் நம்ம கேட்கறது இல்லை. கண்டிப்பாக எல்லாரும் முடிஞ்சவங்க வந்து பண்ணுங்க. முடியாதவர்கள் வந்து லைவ்ல வந்து ப்ரோக்ராம் இருக்கும், நீங்க பார்க்கலாம். இப்போ எங்களோட நட்சத்திரம் வந்து நீங்க பதிவு பண்ணீங்கன்னா அதுக்கு நாங்க வந்து பரிகாரமா வந்து அங்க சங்கல்பம் பண்ணுவோம். சரிங்களா? ஓகே.
அடுத்தது கும்பம்.
ஆ சார்.
2, 11 ரெண்டுமே சொல்லிடுங்க.